பிரித்தானியாவினுடைய பிரதானமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்ன அப்படின்னா என்ஹெச்எஸ்ல இருக்கிற வெயிட்டிங் டைம். இந்த என்ஹெச்எஸ் வெயிட்டிங் டைம் எதனால ஏற்படுகிறது, இதுல இருக்கிற மிக பிரதானமான பிரச்சனைகளை எப்படி நிவர்த்தி செய்யலாம் போன்ற பல விடயங்கள் பிரித்தானியாவில் ஆராயப்பட்டது. லேபர் கட்சி ஆட்சிக்கு வரும்போதே இந்த என்ஹெச்எஸ்ல இருக்கிற வெயிட்டிங் லிஸ்ட் குறைந்த காலத்துக்குள்ள நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியோட தான் வந்திருந்தாங்க. இருந்தாலும் என்ஹெச்எஸ்ல இருக்கிற பேக்லாக்ஸ் அப்படின்றது அதிகரிச்சுட்டே போறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் தனியார் வைத்தியசாலைகளை நாடி போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இருந்தாலும் இந்த தனியார் வைத்தியசாலைகள்ல செலவுகள் அதிகமாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இது சம்பந்தமான தீவிரமான அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையின் அடிப்படையில பிரித்தானியாவினுடைய என்ஹெச்எஸ்ல எதிர்காலத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்தும் இப்போதைய பேக்லாக்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது குறித்தும் பேசப்படுகிறது. இதை தாண்டி லண்டன் பகுதியில ஒரு வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த வெடிப்பு சம்பவம் ஏன் ஏற்பட்டது, அதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத இந்த வெடிப்பு சம்பவத்தின் காணொலியூடாக இந்த வீடியோல பேசலாம். இன்னும் பல சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வாரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த சேனலையும் இந்த வீடியோவையும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்றதையும் வழமை போலவே ஞாபகப்படுத்தி கொண்டு, யூகேல இமிகிரேஷன் பிரச்சனையில இருந்து சம்பள பிரச்சனையில இருந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கிறது இந்த என்ஹெச்எஸ் பிரச்சனை. அதிகமான மைக்ரன்ட்ஸ் வரும்போது இந்த மைக்ரேஷன் நம்பர் அதிகரிக்கும் போது என்ஹெச்எஸ் ஆல சரியான முறையில சேவைகளை வழங்க முடியல அப்படின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டு தான் பிரித்தானியாவினுடைய இமிகிரேஷன்ல கை வைக்க மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அதை தாண்டி வெளிநாட்டவங்க வாராங்க, இல்ல பிரித்தானியர்கள் குறைய போறாங்க, இங்க இருக்கிற இனவாதம் அப்படின்ற எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பிரதானமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இந்த N H S. Joseph Rowntree foundation அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் ரிசர்ச் பண்ணிய போது ஒரு முக்கியமான விடயம் தெரிய வருகிறது. யூகேல தனியார் வைத்தியசாலைகளின் ஒரு அவசியம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களை பொறுத்தவரையில இந்த என்ஹெச்எஸ்க்கு போறவங்கள நிறைய பேர் வெயிட்டிங்ல வைக்கப்பட்டிருப்பதாகவும் இதுவரையில என்ஹெச்எஸ்ல பேக்லாக்ல இருக்கிற கேசஸ் ஏழு தசம் ரெண்டு மில்லியன் அப்படின்ற ஒரு திடுக்கிற தகவலையும் அவங்க வெளியிடுறாங்க. இதற்கு ஒரு சரியான தீர்வாக காப்புறுதி முறைமை கொண்டு வரப்படலாம் அப்படின்ற ஒரு பரிந்துரையையும் இவர்கள் செய்கிறார்கள். காப்புறுதி முறைமை மூலமாக அந்த காப்புறுதி நிறுவனம் இவர்களுக்கு ஒரு பெரிய செலவு ஏற்படும் போது அதை செலுத்துறது மூலமாக மக்களினுடைய சுமையை குறைக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்க சொல்றாங்க. கண்ணில் இருக்கிற ஒரு கேட்டராக்டை ரிமூவ் பண்றதுக்கு தனியார் வைத்தியசாலைகள்ல மூவாயிரத்தி இருநூறு பவுன்கள் வரையில செல்லும் அப்படின்ற ஒரு கணிப்பையும் அவங்க முன்வைக்கிறாங்க. இதே நேரம் இந்த அமைப்பு தொடர்ந்து ரிசர்ச் பண்ணும்போது கண்டுபிடிச்ச மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, யூகே பொறுத்தவரையில ஒரு தனி நபர் சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு அவருக்கு இருபத்தாறாயிரத்து எண்ணூறு பவுன்கள் வருட சம்பளமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்து கொள்றாங்க. கணவன் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அறுபத்தேழாயிரம் பவுண்ட்ஸ் வரையில ஒரு வருடத்துக்கான சம்பளம் இருக்கணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அவங்க வெளியிடுறாங்க. இது இப்படி இருக்கும்போது மருத்துவ தேவைகளுக்காக தனியார் மருத்துவமனைகளுக்கு போறது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விடயம் அப்படின்றதையும் அவங்க தெளிவாக சொல்றாங்க.
இது குறித்து மக்களிடம் ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. அந்த கருத்து கணிப்பின் போது மக்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போவே டென்டல், பிசியோதெரபி போன்ற விடயங்களுக்காக நாங்க என்ஹெச்எஸ் போனோம் அப்படின்னா வருடக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏ எண்ணிக்கை போனோம் அப்படின்னா ஏழு தொடக்கம் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் வரையில காத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் பிரித்தானியாவில் இருக்கிறது. காப்புறுதி முறைமை ஒன்று கொண்டு வரப்பட்டால் பிரித்தானியாவில் ஒரு நபருக்கு இருநூறு பவுன்கள் வருடத்திற்கு செலுத்தினால் போதுமானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் இந்த அமைப்பு வெளியிடுகிறது. இருநூறு பவுன்கள் ஒரு வருடத்துக்கு கொடுத்தாலே மிகப்பெரிய அளவிலான ஒரு ரெவென்யூவை இந்த காப்புறுதி நிறுவனங்கள் ஈட்ட முடியும். சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோட தனியார் மருத்துவமனைகளுக்கு இவர்கள் எடுக்க முடியும். இந்த பிராக்டிஸ் உலகத்தின் பல நாடுகள்ல இப்போ இருக்கு அப்படின்றதையும் இந்த நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. செஸ்டர்ஃபீல்ட் பகுதியில இன்று காலை ஒன்பது மணி அளவுல ஒரு சிறிய ரக விமானம் விழுந்திருக்கிறது. வீதியில் விழுந்த இந்த சிறிய ரக விமானத்திற்கு ஏற்பட்ட விபத்துல இந்த விமானத்தை ஓட்டிய பைலட் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. போலீசார் விரைந்து இந்த சம்பவத்துல வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வீதியும் மூடப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. இந்த விபத்தை பொறுத்தவரையில இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்தான விசாரணைகள்ல பிரிட்டிஷ் ஏவியேஷன் சொசைட்டியும் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது.
What? Yo. Yo. The fuck? Oh my days. What did I just watch? Oh my days. Yo. What the fuck?
லண்டன் Canning down பகுதியில ஓ டூ அரேனாவுக்கு முன்னால ஒரு வெடிப்பு சம்பவம் நேற்றைய நாள் பதிவாகி இருந்தது. இந்த வெடிப்பு சம்பவத்துல தீ ஏற்பட்டதாகவும் இந்த தீ உடனடியாக பரவியதாகவும் சொல்லப்படுகிறது. லண்டன் போலீசார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இது ஒரு ப்ரீ பிளான்ட் ஆக்டிவிட்டி அப்படின்றதும், இங்க ஒரு மூவி ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. இந்த ஷூட்டிங்குக்கு அனுமதி பெற்றுதான் இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்த்தப்பட்டது. உரிய பாதுகாப்புகளோட நிகழ்த்தப்பட்டது. இருந்தாலும் அதுல ஏற்பட்ட ஒரு கோளாறு காரணமாக இந்த தீ பரவியதாகவும், இந்த தீயில ஒரு கார், ஒரு வேன் மற்றும் ஒரு லாரி பாதிக்கப்பட்டதாகவும், எந்த உயிர் சேதங்களும் அல்லது யாருக்கும் காயங்களோ ஏற்படவில்லை அப்படின்றதையும் போலீசார் தெரிவிக்கிறாங்க. சரே பகுதியில ஒரு வீட்டுல இருந்து மூன்று சிறுவர்களும் ஒரு ஆணும் சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்த போலீசார் இது தொடர்பான விசாரணைகள்ல ஈடுபட்டு வரதாக சொல்லப்படுகிறது. சம்பவம் நடந்த இடத்துல மூன்றாம் நபர் ஒருவர் வந்ததற்கான அல்லது புழங்கியதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் இவங்க சொல்றாங்க. இது எதனால் ஏற்பட்டது, இந்த நான்கு பேரும் வீட்டுக்குள்ளேயே சுயமாக இறந்து கிடந்தார்களா போன்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஊடகங்கள் கிட்ட பேசும்போது சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முகங்களை நாங்க தினசரி பார்த்துட்டே இருந்தோம், அவர்கள் இப்படி சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது அதிர்ச்சி அளிக்கிறது என்று அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருந்த டோனி பிளேயர் கியர் ஸ்டாமருக்கு பாராட்டுகளை சொல்லியிருக்காரு. பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருக்கிற கியர் ஸ்டாமர் மிக முக்கியமான கட்டத்துல யூகேல கலவரங்கள் நடந்த போது மிகச் சிறப்பாக செயற்பட்டிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருக்காரு. பதினான்கு வருடங்கள் டோரிஸ் கட்சியினர் ஆட்சியில இருந்தாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவுல லேபர் கட்சி மறுபடியும் வருவதற்கான வாய்ப்புகளே இருக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் என்னுடைய ஆட்சியில நான் எப்படியெல்லாம் செய்தேனோ அதே போல கியர் ஸ்டாமருடைய விஷன் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கார். இருந்தாலும் சமூக ஊடகங்கள்ல கியர் ஸ்டாமர் பற்றிய பல வதந்திகள், பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அவற்றை பிரதமர் பார்க்க கூடாது, அவற்றை பற்றி சிந்திக்க கூடாது அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் முன்வைக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம டிமோட்டிவேட் ஆயிருவோம், நம்ம என்ன செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அதை செய்ய முடியாம போயிடும் அப்படின்ற ஒரு அறிவுரையை சீனியராக பிரதமர் கியர் ஸ்டாமருக்கு டோனி பிளேயர் வழங்கியிருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கிறது. தேர்தல் காலத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, அதற்கான ஆயத்தங்கள் ஆரம்பங்கள் எதுவுமே இல்லை. வெளிநாட்டு சுற்றுலாக்கள்ல அதிகமாக ஈடுபடுகிறார், அகதிகளுக்கான வாசலை இன்னும் திறந்து வைத்திருக்கிறார் போன்ற பல குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் தற்போதைய பிரதமர் கியர் ஸ்டாமர் மேல சமூக ஊடகங்கள்ல முன்வைக்கப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கு. ஆனா இது குறித்து எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் தொடர்ந்தும் தான் தன்னுடைய பணியை செய்ய போவதாகவும் எதிர்கால பிரித்தானியா மிகச் சிறப்பாக இருப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இப்போதே தென்படுகிறது அப்படின்றதையும் பிரதமர் கியர் ஸ்டாமர் ஊடகங்களுக்கு சில தினங்களுக்கு முன்னால சொன்னதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. பப்கள் மற்றும் பொது இடங்கள்ல சிகரெட் பிடிக்க கூடாது அப்படின்ற புதிய சட்டம் மிகுந்த விமர்சனத்தை சமூக ஊடகங்கள்ல பெற்றிருக்கிறது. பிரதமர் கியர் ஸ்டாமர் அதிகமாக விமர்சிக்கப்படுவதற்கு இதுவும் ஒரு பிரதானமான காரணமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியா இந்த வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு நாள் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.